Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
பித்தத்தினால் ஏற்படக்கூடிய கால் வெடிப்பு. சாதாரண ஒரு கால் வெடிப்புக்கு இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு, அந்த வெடிப்பு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்க போகிறது. நம்ம இதுலேயும் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணணும். புண்ணு ஆறாத புண்ணை ஆத்திரும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் நரம்பு சுருட்டல் இருக்கோ அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். பெயின் இருக்கா அதுவும் சரியாக்கிடும். அதெல்லாம் தாண்டி சீக்கிரமா ஒரு புண்ணு இருந்துச்சுன்னா அதை ஆற்றி விட்டுடும். சேற்றுப்புண் ப்ளஸ் வெடிப்புக்கு இது மிக மிக முக்கியமானது. வராமல் தடுக்கிறதுக்கு தான் தேங்காய் எண்ணெய் போட சொன்னேன். ஏன் வந்தால் இவ்வளோ பிரச்சனைங்கிறத உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆக செஞ்சு பாருங்க, அற்புதமான ஹோம் ரெமடி. இது எல்லா காலத்துலையும் செஞ்சாங்க. இது ஈஸியாக செய்யலாம். பக்க விளைவு இல்லாமல் நம்ம நம்ம உடம்பே ட்ரைன் ஆகாமல் நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிறது நம்மளுடைய தசையிலையும் மேலே இருக்கக்கூடிய ஏழு லேயரான ஸ்கின்லையும் இருக்குது.
மந்திராலயம் டிவைன் வேர்ல்ட் வாழ்க்கை தடையை நீக்கி பாதுகாப்பும் அதிர்ஷ்டமும் தரும் அற்புத பிரம்மாஸ்திரம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னைக்கு உள்ள ஒரு மருத்துவ பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கால் வெடிப்பு, பித்தத்தினால் ஏற்படக்கூடிய கால் வெடிப்பு இதான் முக்கியமாக இருக்கும். உடம்பு ஹீட் ஆனாலும் பித்தம் உருவாகும். ஸோ நம்ம லிவரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய grade four or grade three, அதாவது ஃபேட்டி லிவர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடம்பு உஷ்ணமாகும். ஏன்னா இந்த லிவர் தான் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணும். நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, ஹீட்டு, பேலன்ஸு, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அத்தனையுமே பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நம்மளோட குப்பைலாம் போடுவாங்க இல்லையா, மக்கும் குப்பை மக்காம குப்பைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு, உடம்புல இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் பெஸ்ட்டு, அந்த பெஸ்ட்டை தனியாகவும் டஸ்ட்டை தனியாகவும் பிரிக்குது பார்த்தீங்களா அந்த லிவர். அது சூடேறக்கூடாது. இது சூடேறினால் மீன்ஸ் லிவர் சூடேறினால் கிட்னி சூடேறாகும். அப்போதான் கிட்னி சிங்க் ஆகும், கல் உருவாகும். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா கேல் பிளாடர் ஸ்டோன் உருவாகும். ஸோ அப்போ என்னாகும், பித்தம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், இல்லைன்னா குறைஞ்சிரும், இல்லைன்னா சுரக்காது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பித்தம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நியூட்ரலைஸ் ஆகலைனாக்கா ஒரு விஷயம் தம் ஆகும், என்னது பிரெயின். ஸோ பிரெயின் ட்ரைன் ஆச்சுன்னா என்ன ஆகும், ஆக்சிஜன் போகாது. ஆக்சிஜன் போகலன்னா தலைவலி வரும். ஸோ இப்போ பாருங்க, அப்படி ரூட் ஆஃப் ப்ராசஸ் அப்படின்னு கேட்டு வந்தீங்கன்னாக்கா சாதாரண ஒரு கால் வெடிப்புக்கு இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு, அந்த வெடிப்பு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்க போகிறது. இப்போ பித்த வெடிப்பு வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம அசால்ட்டை விட்டுறக்கூடாது, பேலன்ஸ் பண்ணணும். கால் வெடிக்குதா அப்போ உங்களோட உடம்பு ட்ரை ஆகுது, ட்ரைன் ஆகுது பிரெயின்னு அர்த்தம். ஸோ இண்டிகேஷன், நம்மளோட கை ரொம்ப ரஃப் ஆகுது, இந்த ஆயில் தன்மை இல்லை, ரொம்ப அப்படின்னா வர வர வரன்னு இருக்கு, கை வேர்க்க வேர்க்கவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலங்களில் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரஃப் ஆகுது. இதெல்லாம் அதோடைய அறிகுறிகள். நம்ம இதுலேயும் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணணும். நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பா, நல்லெண்ணெய் தேய்க்கணும். இந்த காலத்தில் யாரும் தேய்ச்சி குளிக்கிறாங்களா? இல்லை. ஸோ அதுக்கான நேரமும் அதுக்கான ப்ராசஸும் இங்கே இங்கே நடக்கிறதே கிடையாது. அதனால அதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய விஷயம்னா நேவல்ல, அதாவது தொப்புளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் எண்ணெய் நைட் நைட் போட ஆரம்பிக்கணும். சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, இதனால தான் வெரிகோசிஸ் வெயின்லாம் வர்றது காரணம். இந்த வெரிகோசிஸ் ஏன் வருது, ஏன் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது? அங்கே பிளட் கிளாட் ஆகுது, ஏன் சர்க்குலேஷன் நடக்கலை? ஏன்னா நரம்பு சுருங்க ஆரம்பிக்குது. ஆக உடல் உறுப்புகள் சுருங்க ஆரம்பிச்சிட்டாலே பிரச்சனை தான். தெரியாது ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாது. கரெக்டாக நெருக்கி கொண்டு போய் நிறுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது தான் ஒன்று ஹைப்போ ஹைப்போ மாறும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஆஹா இது நமக்கு வந்து பிரச்சனை, இது ஐடென்டிஃபிகேஷன் ஆகுது, இதுதான் நம்ம சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி குடிக்கிறது, நல்லா விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்ராக், அதை ரிவைஸ் ஆகிறது அப்படிங்கிறது பல போராட்டங்களை நம்ம சந்திச்சு கொண்டு வர்றதுக்கு பதிலாக வருமுன் காப்பதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொப்புள்ள எண்ணெயை போட்டுருங்க, குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், கண்ணு நல்லா இருக்கும், முடி கொட்டாது, அவங்க நல்லா சிந்திப்பாங்க. இன்னைக்கு மொபைலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஸோ டிவிலே இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே சுவிட்ச் போர்டு, எங்கே பார்த்தீங்கன்னா நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய அந்த சிம் அண்ட் ஹை அப்படிங்கிற அந்த பட்டன் தொப்புள்ள தான் இருக்கு. அதனால தான் அதனால அவசியம் தேங்காய் நல்லெண்ணெய் போடலாமா? தாராளமாக போடலாம். அது என்ன ரொம்ப குளிர்ச்சி ஆகும். அதனால தான் குளிர்ச்சி அப்போதைக்கு ஆகுமா. நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். அதனால் தேங்காய் எண்ணெய் நைட்டு படுக்கும் போது நீங்கள் கொல கொலன்னு ஊற்றுன்னு தேவை, சும்மா கையில் வச்சு லைட்டாக தேய்ச்சி சுற்றி தொப்புளை சுற்றியும் தொப்புளையும் கொஞ்சமாக லைட்டாக தேங்குற அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மலாக லைட்டாக தொடச்சிட்டு யூஸ் பண்ணிட்டு பாருங்கள். மூணு நாள் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏதோ நம்ம உடம்புல ஒரு மாற்றம் இருக்குது, உடம்பு கூலாக இருக்கும், டென்ஷன் இருக்காது, ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு க்ளோ இருக்கும், ஒரு ஆயில் தன்மையை உருவாக்க தொடங்கும், இப்படி இருக்கும். அதுக்குன்னு நான் ஏற்கனவே ஆயில் ஸ்கின் தான் சார், அந்த ஆயில் வேற, நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஆயில் தன்மை வேற. அந்த அந்த லூப்ரிகேஷன் வந்து தோலில் இருக்கணும், அதுக்கப்புறம் நரம்புல இருக்கணும், அப்புறம் சதையில இருக்கணும். இவ்வளோ விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய விஷயம் சாதாரண ஒரு தேங்காய் எண்ணெய் நடக்குதுன்னா நம்ம ஏன் அதை விட்டு வைக்கணும்? இது ரொம்ப முக்கியம். சார் இப்போ பாத வெடிப்பு வந்துருச்சு, அதை க்யூர் பண்ணணும். சேத்து புண்ணு வந்துருச்சு, அதை க்யூர் பண்ணணும். கா பார்த்தீங்கன்னாக்கா சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும், அதுதான் காலாணி உருவாகிறது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல சர்க்குலேஷன் இல்லாமல் புண்ணாகிறது. அங்கே தான் வந்து ஆள் துளை, அதாவது ஆழமாக இருக்கக்கூடிய அந்த புண்ணு உருவாகிறதுக்கு காரணம் இந்த ட்ரைனஸ் தான். அப்போது என்ன பண்ணணும், நைட்டு படுக்கும்போது தேங்காய் எண்ணெய் நம்ம அந்த தொப்புலையும் போடணும், அதே மாதிரி பாதத்துலையும் போடணும். ஸோ எல்லா உறுப்புகளுடைய சீடும் பாதத்தில் தானே இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதையும் பண்ணிடணும். ஸோ வந்துருச்சு என்ன பண்ணலாம், ஆலிவ் ஆயில், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது போடுங்க வெடிப்பில் கட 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 கடன்னு கிளியர் ஆகும். இது இது எனக்கு வந்து ஒரு ஜெல் பக்குவமாக நான் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு அழகாக ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க, ஆலிவ் ஆயிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க, தேன் மெழுகு நாட்டு மருந்து கடையில் கேட்கும், அதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் போட்டிங்கனாக்கா அப்படியே பாயில் பண்ணுங்க. கொஞ்சம் மஞ்சள் போடுங்க, சிட்டிகை ரெண்டு மூணு சிட்டிகை போட்டிங்கன்னா போதும். அழகாக அப்படியே கலக்குனீங்கனாக்கா அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இருக்கும். அந்த ஹீட்டில் அப்படியே உருகி இருக்கும். தேன் மெழுகு உருகி இருக்கும், தேங்காய் எண்ணெய் அழகாக பதத்தில் இருக்கும், ஆலிவ் ஆயில் பதத்தில் இருக்கும், மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து விட்டு காய வச்சிங்கன்னா அப்படி என்ன ஆகும், இந்த தேன் மெழுகுல எல்லாமே சேர்ந்து வந்திருக்கும். அதை ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க, க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணலாம். அசல் க்ரீம் இப்படி தான் க்ரீம்லாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தேன் மெழுகு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தேன் மெழுகுன்னா சாதாரண விஷயம், அது போய் பிசு பிசுலாம் நல்லா அழகாக பக்குவமாக தேவையான அளவு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அழகாக அதை செஞ்சிடலாம். இதை டப்பாவில் வச்சுக்கோங்க. இப்போ கிராக் க்ரீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேஸ் தான். எங்கெங்கெல்லாம் வெடிப்பு இருக்குது பாதத்தில் போட்டிங்கன்னா பட்டுன்னு ஆயிடும். அதே மாதிரி ஆறாத குழி புண்ணுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். பின் அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வெரிகோசிஸ் வெயின் இருக்குது அதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆக மொத்தத்தில் பெயின் எங்கே இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு புண்ணு வந்து சூடுபட்ட காயம் இருக்குது, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனு இருக்குது, அது மேலே தடவலாம். ஆக மொத்தத்தில் பாருங்களேன், புண்ணு ஆறாத புண்ணை ஆற்றிடும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் நரம்பு சுருட்டல் இருக்கோ அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். பெயின் இருக்கா அதுவும் சரியாக்கிடும். அதெல்லாம் தாண்டி சீக்கிரமாக ஒரு புண்ணு இருந்துச்சுன்னா அதை ஆற்றி விட்டுடும். அதே மாதிரி இந்த உடம்பு ட்ரை ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கும் போடலாம். இல்லை எனக்கு வந்து பாதத்துக்கு போடாமல் நான் உடம்புலலாம் தேய்ச்சிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மஞ்சள் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த உடம்புல போகிற மாய்ஸ்சரைஸ் மாதிரி அழகாக போட்டுக்கலாம். அதே மாதிரி கையில் யூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆக சேற்றுப்புண் ப்ளஸ் வெடிப்புக்கு இது மிக மிக முக்கியமானது. வராமல் தடுக்கிறதுக்கு தான் தேங்காய் எண்ணெய் போட சொன்னேன். ஏன் வந்தால் இவ்வளோ பிரச்சனைங்கிறத உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆக செஞ்சு பாருங்க, அற்புதமான ஹோம் ரெமடி. இது எல்லா காலத்துலையும் செஞ்சாங்க. இது ஈஸியாக செய்யலாம். பக்க விளைவு இல்லாமல் நம்ம நம்ம உடம்பே ட்ரைன் ஆகாமல் நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிறது நம்மளுடைய தசையிலையும் மேலே இருக்கக்கூடிய ஏழு லேயரான ஸ்கின்லையும் இருக்குது. அதே தான் கண் பார்வை, அதே மாதிரி தான் முடி. ட்ரை ஆக விடாதீங்க, அவ்வளோதான் விஷயம். நல்லா தண்ணி குடிங்க. அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெயும் ப கால்லையும் போட்டுக்கலாம். அதுக்குன்னு தேங்காய் எண்ணெய் நல்லா வலிச்சு காலை தடவிட்டு பாத்ரூம் போட்டு வலிக்க விழுந்துடக்கூடாது பெரியவங்க. சும்மா லைட்டாக போடணும். அடுத்த ஹாஃப் அன் ஹவர் உடம்பு ஹீட்டில் ஆட்டோமேட்டிக்காக அதை அப்சர்வ் பண்ணிக்கும், சரிங்களா? அதனால லைட் லைட்டாக தடவினாலே போதும். நம்ம எப்படி செடிக்கு லைட்டாக ஸ்ப்ரிங்க்லிங் மாதிரி நம்ம தண்ணி தெளிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக தடவி பாருங்க. அஞ்சு நாளில் உங்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும், உடம்பு நல்லா ஷைன் ஆகிறது பார்க்கலாம். இதை அப்படி ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, அது எல்லாமே நல்லது. வாழும் காலம் வரை நம்ம இயற்கையோடு மிருதுவான ஒரு ஸ்கின், அதே மாதிரி ட்ரை ஆகாத ஒரு ஸ்கின், அதே மாதிரி சீக்கிரம் மாறக்கூடிய புண்ணு, அதே மாதிரி சர்க்கரையினால் வரக்கூடிய புண், இது எல்லாத்தையும் ஆற்றுது பார்த்தீங்களா? இதுதான் செம சூப்பர். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்ப என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.